ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஒன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சிந்தனை சக்திதான் மாயாவை வெல்வதற்கான வழி. இன்று பாப்தாதா குழந்தைகளின் அநேக விதமான முயற்சி செய்வதின் விதியை பார்த்து கொண்டே குழந்தைகளினுடைய ஊக்கம், உற்சாகம், சந்திப்பதற்கான ஆர்வம், சகயோகி ஆவதற்கான காரியத்திலே ஈடுபட்டிருப்பது அப்படிங்கிற அன்பு நிறைந்த எண்ணம் அனைத்து தொடர்புகளையும் துண்டிச்சு ஒரு தொடர்போடு இணைத்து கொள்வதின் கடும் உழைப்பை பார்த்து பாப்தாதா மகிழ்ச்சியும் அடைந்து கொண்டிருந்தார். மேலும் கூடவே அன்பின் காரணமாக ஒவ்வொருவரும் அவரவர்களின் சக்திக்கு ஏற்ப லட்சியத்தை அடைவதற்காக அதிவேகமாக ஈடுபட்டுருக்காங்க அப்படிங்கிற இரக்கமும் வந்துட்டு இருந்தது. அனைவருக்கும் வேகமாக செல்லணும், முதன்மையில் வரணும் அப்படிங்கிற இந்த ஒரு ஆசைதான் இருந்தது. இரவு பகலா இதே ஈடுபாட்டில் இருந்துட்டுருக்கிறாங்க. ஆனால் லட்சியம் ஒன்று, முழு ஈடுபாடும் ஒருவரோடு தான் இருக்குது, துணையும் ஒருவருடைய தான் இருக்குது. இருந்தும் சிலர் மகாவீரராகவும், சிலர் மிகுந்த கடுமையான உழைப்பவர்களாகவும், சிலர் சகயோகிகளாகவும் இருக்கிறாங்க. சிலர் முயற்சி செய்யும் யோகியாக இருக்கிறாங்க. சிலர் அனைத்து பிராப்திகளின் சொரூபமாக இருக்கிறாங்க. மேலும் சிலர் அனைத்து பிராப்திகளையும் அடைவதில் முழுமையாக ஈடுபட்டுருக்காங்க. சிலர் மாயாவை வென்றவர்களாக இருக்கிறாங்க. மேலும் சிலர் மாயாவின் தடைகளோடு யுத்தம் செய்வதில் ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. சிலருடைய மனதில் என்ன அடையணுமோ அதை அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஓசை எழும்புது. மேலும் சிலருக்கு இப்பொழுது அடைந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஓசை எழும்புது. சிலர் எப்பொழுதும் தந்தையினுடைய துணையை அனுபவம் செய்கிறாங்க. மேலும் சிலர் எப்பொழுதும் துணைவனாக ஆக்குவதின் முயற்சியில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பார்த்து பாப்தாதாவுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க மீது இரக்கம் வந்தது. ஒரு தந்தையினுடைய குழந்தைகள் இரண்டு விதமானவர்களாக ஏன் இருக்கணும்? மேலும் இந்த கடின உழைப்பும் எதுவரை செய்வது? இது ஆன்மீக ஜென்மம். இந்த பிறவிக்கு வரதானம் இருக்குது. ஏன்னா வரமளிக்கும் வள்ளல் மூலமாக இந்த ஜென்மம் கிடைச்சிருக்குது. அந்த மாதிரி வரம் பெற்ற ஜென்மம் கிடைத்திருந்த போதிலும் இந்த ஜென்மத்தை அனுபவிப்பதற்கு பதிலாக கடின உழைப்பிலேயே சென்று விட்டது அப்படின்னா அந்த மாதிரி வரம் பெற்ற ஜென்மம் பின்பு எப்பொழுது கிடைக்கும்?
இந்த வரம் பெற்ற ஜென்மத்தில் ஒவ்வொரு வினாடியும் அனைத்து பிராப்திகளையும் அடைவதற்கான மங்களகரமான வினாடி. அந்த மாதிரி நேரத்தை அடைவதற்கு பதிலாக கடின உழைப்பில் ஈடுபடுவது அப்படிங்கிற இது நன்றாக இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. விரும்புவதும் இல்லை, இருந்தும் செய்துடுறாங்க. ஏன்? இன்று பாப்தாதா இதற்கான முக்கியமான காரணத்தை பார்க்குறாங்க. மூல காரணம் எதை நீங்கள் விரும்புவதில்லை, ஆனால் பிறவற்றினுடைய வசமாகிடுறீங்க. எதன் வசமாகிடுறீங்க? அதையும் நல்ல முறையில் தெரிஞ்சிருக்கீங்க. தெரிஞ்சிருந்தும் பாதுகாப்பாக இருப்பதற்கு முயற்சி செய்து கொண்டும் இருந்தும் அந்த சுழற்சியில் வந்துடுறீங்க. ஏன் அப்படின்னா மாயாவும் அனைத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு தான் இருக்குது. அதுவோ இந்த பிராமண ஆத்மாக்களுக்கு முக்கியமான ஆதாரம் புத்தி யோகம். தெய்வீக புத்தி மூலமாகத்தான் தந்தையோடு சந்திப்பை செய்ய முடியும். அப்படின்னா மாயாவும் முதன் முதல்ல புத்தியை தான் தாக்குது, பலகீனமாக ஆக்கிடுது. எதன் மூலமா? மாயாவினுடைய விசேஷ அம்பாக வீணான எண்ணங்களின் ரூபத்தில் இருக்குது. அந்த அம்பு மூலமா தெய்வீக புத்தியை பலகீனமாக ஆக்கிடுது. மேலும் பலகீனம் ஆன காரணத்தினால மற்றதின் வசமாகிடுறாங்க. பலகீனமான நபர் என்ன விரும்புகிறாங்களோ அதை செய்ய முடியல. ஆகையினால விரும்புறீங்க, ஆனால் செய்ய முடியல. இந்த காரணத்துக்கான நிவாரணமானது சர்வ சக்திவான் தந்தை மூலமாக என்ன கிடைச்சிருக்குதோ அந்த சக்தியை காரியத்தில் நீங்கள் ஈடுபடுத்தலை. அந்த விசேஷ சக்தி சிந்தனை சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. சிந்தனை சக்தியை உபயோகிக்க தெரியல. சிந்தனை சக்தி தான் தெய்வீக புத்திக்கான சத்துணவு அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. சத்துணவை உண்ணாததினுடைய காரணமாக பலகீனமாக ஆகிடுறாங்க. மேலும் பலகீனமான காரணத்தினால பிறவைகளினுடைய வசமாகிடுறாங்க. சிந்தனை சக்திக்கான விஸ்தாரம் மிக பெரியது, ஆனால் விதி தெரியலைங்கிறாங்க பாபா. எப்பொழுதிலிருந்து பிராமண ஜென்மம் ஏற்பட்டதோ அப்போதிலிருந்து இதுவரையிலும் நேரடியாக தந்தை மூலமாக எத்தனை பட்டங்களை, அதாவது சோமான்களை கேட்டிருக்கீங்க, வர்ணனை செஞ்சிருக்கீங்க அப்படின்னா அனைத்தும் மிகப்பெரிய மாலையாக ஆகிவிடும். பக்தி மார்க்கத்திலும் ஜபிப்பதற்கான பயிற்சி உடையவர்களாக இருக்கிறாங்க. ஒவ்வொரு மணியையும் ஜபிக்கிறாங்க. பக்தியில் ஜபிக்கும் சக்தி இருக்குது. மேலும் ஞானத்தில் நினைவினுடைய சக்தி இருக்குது. பொதுவாக பக்த ஆத்மாக்கள் தங்களுடைய சக்தியை மறப்பது கிடையாது. அற்ப காலத்தின் விதி மூலமாக அற்ப காலத்தின் சித்தியை அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி ஞானஸ்வரூப ஆத்மாக்கள் நீங்கள் நினைவின் சக்தியை, அதனுடைய விதியை ஏன் மறந்துடுறீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
ஒருவேளை தினசரி அமிர்த வேளையில் தன்னுடைய ஒரு பட்டத்தை, அதாவது ஒரு சோமானத்தை நினைவில் கொண்டு வாங்க. மேலும் சிந்திச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சிந்திக்கும் சக்தி மூலம் புத்தி எப்பொழுதும் சக்திசாலியாக இருக்கும். சக்திசாலியான புத்தியின் மேல் மாயாவினுடைய தாக்குதல் ஏற்பட முடியாது அப்படிங்கிறாங்க பாபா. அதாவது மற்றதினுடைய வசமாக முடியாது. அப்படி மூல காரணம் புத்தியினுடைய பலகீனம். மேலும் பலகி பலகீனத்திற்கான நிவாரணம் சிந்தனை சக்தி. எப்படி இன்றைய நாட்களில் விசேஷ ஆத்மாக்கள், அதாவது படிப்பறிவுள்ள மனிதர்கள் எப்படி காரியம் இருக்குமோ அப்படி ஸ்தானம், எப்படி ஸ்தானம் இருக்குமோ அப்படி தன்னுடைய உடையை மாற்றம் செய்வாங்க. உங்களுடைய ஜட விக்கிரகங்களுக்கும் ஒவ்வொரு நேரமும் உடையை மாற்றம் செய்வாங்க. எதிர்காலத்தில் தேவதை ரூபத்திலும் ஒவ்வொரு காரியத்தின் உடை வேறு வேறாக இருக்கும். எந்த இந்த எதிர்காலத்து சமஸ்காரம் தற்சமயத்தின் ஆதாரத்தின் மேல் இருக்குது. சங்கமயுகத்தினுடைய பழக்க வழக்கம் என்னவாக இருக்குது? எப்படி காரியம் செய்கிறீங்களோ அந்த மாதிரி தன்னுடைய பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய சொரூபத்தை நினைவு வைங்கங்கிறாங்க பாபா. அனைவரையும் விட அதிகமாக நாகரிகம் நிறைந்தவர் சங்கமயுகத்து பிராமணர்களாகிய நீங்கள். எப்படி நேரமோ அந்த மாதிரி சொரூபம். இந்த சொரூபம் கூட உங்களுடைய ஆடை அப்படிங்கிறாங்க பாபா. எப்படி நினைவோ அப்படி உள் உணர்வு, அப்படி பார்வை, மேலும் அப்படி நிலை, அதாவது சொரூபம். எப்படி இன்றைய நாட்களில் நாகரிகம் இருக்குது இல்லையா? எப்படிப்பட்ட அலங்காரமோ அதற்கேற்றபடியான ஆடைகள் இருக்கும். திலகமும் அப்படி இட்டுப்பாங்க. அப்படின்னா கண்களினுடைய அலங்காரத்தை அப்படி செஞ்சுப்பாங்க. அப்படி அனைவரையும் விட நவநாகரிகம் நிறைந்தவர்கள் நீங்கள் பிராமணன் ஆவீங்க. அந்த மாதிரி நினைவை, உள் உணர்வை மற்றும் பார்வையை உருவாக்குங்கிறாங்க பாபா. நினைவுதான் திலகம், பார்வை கண்களினுடைய அலங்காரம், மேலும் உள் உணர்வு ஒப்பனை செய்வது. உள் உணர்வு மூலமாக எப்படிப்பட்ட மாற்றத்தை விரும்புகிறீங்களோ அப்படி செய்ய முடியும். அப்படி நீங்கள் உலகத்தை மாற்றம் செய்யக்கூடிய எப்பொழுதும் ஆன்மீக அலங்காரங்களினால் அலங்கரிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. பாபா சொல்கிறாங்க, சிந்தனை சக்தி அப்படின்னா தனது அநேக பட்டங்கள், அதாவது சொரூபத்தை நினைவில் வைங்க. அநேக குணங்களினுடைய அலங்காரத்தை நினைவில் வைங்க.
அநேக விதமான குஷியினுடைய விஷயங்களை நினைவுல வைங்க. ஆன்மீக போதைக்கான விஷயங்களை நினைவுல வைங்க. படைப்பவர் தந்தையினுடைய அறிமுகம் கொடுப்பதற்கான விஷயங்களை புத்தியில வைங்க. படைப்பின் விஸ்தாரமான விஷயங்களை நினைவுல வைங்க. நினைவு மூலமாக அநேக விதமான அனுபவம் மற்றும் பிராப்திகளினுடைய விஷயங்களை நினைவுல வைங்க. இதெல்லாம் நினைவில் வச்சிங்க அப்படின்னா சிந்தனை சக்திக்கான சாதனம் எவ்வளோ பெரியதாக இருக்குது. என்ன விரும்புகிறீங்களோ அதை நினைவு செய்யுங்க. எது உங்களுக்கு விருப்பமாக இருக்குதோ அதை தேர்ந்தெடுத்துக்குங்க. அப்படி சிந்தனை செய்து மூழ்கிய நிலையும் சுலபமாக பிராப்தி ஆயிடும். மற்றதின் வசமாகுவதற்கு பதிலாக மாயாவை எப்பொழுதும் உடனிருக்கும். மேலும் மாயா செல்வதற்கான வசீகர மந்திரம் நிரந்தரமாக நமஸ்காரம் செய்து விடைபெற்றுவிடும். சங்கமேகத்தின் உங்களுடைய முதல் பக்தன் மாயா. சங்கமேகத்தில் உங்களுடைய முதல் பக்தன் மாயா. மாஸ்டர் பகவான் ஆனீங்க அப்படின்னா பக்தர்களும் உருவாவாங்க இல்லையா? ஒருவேளை நீங்களே பக்தனாக இருந்தீங்க அப்படின்னா அது யாருடைய பக்தனாக ஆகும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அப்படி ஒன்று பக்தன் ஆவீங்க அல்லது மாஸ்டர் பகவான் ஆவீங்க. இதற்கான சுலபமான வழியாக சிந்தனை சக்தியை அதிகரிங்க அப்படின்னு சொன்னோங்கிறாங்க பாபா. புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. வங்காளம் பீகார் மண்டலத்தினர் அலங்காரம் செய்வதை நன்கு தெரிஞ்சிருக்கிறாங்க. எப்படி தேவிகளை மிகவும் அலங்கரிக்கிறாங்க. தன்னுடைய ஜட விக்கிரகங்களை அலங்கரிக்க தெரியும் இல்லையா? அதே மாதிரி தன்னை அலங்கரிக்க வேணும் அப்படிங்கிறாங்க பாபா. இந்த மண்டலத்தின் விசேஷமும் தந்தைக்கு மிக பிரியமானவங்க. அந்த மாதிரி பிரியமான குழந்தைகளும் அதிகம் இருக்கிறாங்க. அவங்க யாரு அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஏழைகளும் மற்றும் கள்ளம் கபடமற்ற தந்தையின் கள்ளம் கபடமற்ற குழந்தைகளும். இரு வகையினருமே தந்தையின் மிக பிரியமானவங்க. ஆகையினால இந்த மண்டலத்தின் குரூப்பை பாருங்க, மிக பெரியதாக இருக்குது. இது இந்த மண்டலத்தினுடைய விசேஷம்னு பாபா சொல்கிறாங்க. இந்த மண்டலத்தில் எத்தனை வேறு வேறு பிரதேசங்கள் இருக்குது. நேபாளமும் இருக்குது அப்படின்னா அசாமும் இருக்குது. வகை வகையான மலர்கள் அடங்கிய பூச்செண்டு சேவையும் இப்பொழுது விஸ்தாரத்தை அடைஞ்சிட்ருக்குது. இங்கிருந்து தான் சாக்கார உடலையும் தேடினோம்.
அப்படி ஸ்தானத்தின் விசேஷம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா, இல்லையா? எப்படி அரசாங்கத்துக்கு எந்த இடத்திலிருந்தாவது ஏதாவது விசேஷமான விலை மதிக்க முடியாத பொருள் கிடைக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு மகத்துவம் இருக்குது. அந்த இடம் பெயர் புகழ் பெற்றதாக ஆகிடுது, சரித்திரத்தில் வந்துடுது. அந்த மாதிரி இந்த ஸ்தானமும் தந்தையினுடைய சரித்திரத்தில் விசேஷ ஸ்தானம்னு பாபா சொல்கிறாங்க. இன்னும் வரும் நாட்களில் இந்த ஸ்தானத்தின் மகத்துவம் உலகத்தில் மகத்துவ பூர்ண பூர்ணமாக இருக்கும். எப்படி டெல்லியினுடைய விசேஷம் அதனுடையது, மும்பையினுடைய விசேஷம் அதனுடையது, இந்த ஸ்தானத்தின் மகத்துவமும் மிக பெருசு, அது அதற்கே உரியது. எனவே வரும் நாட்களில் இந்த ஸ்தானத்தை இன்னும் விசேஷ பூமியின் வகையில் பார்ப்பாங்க மற்றும் கேட்பாங்க. அந்த மாதிரி விசேஷ பூமியில் இருக்கிறவங்களும் விசேஷ ஆத்மாக்கள் பூமியின் கூடவே அனைவரும் வர்ணனை செய்வாங்க. நல்லது. உங்கள் அனைவரின் பாக்கியத்தையும் எப்பொழுதும் சக்திசாலி சொரூபத்தில் நிலைத்திருந்து எதிரி மாயாவையும் தன்னுடைய பக்தனாக ஆக்கக்கூடிய, எப்பொழுதும் அலங்கரிக்கப்பட்ட சொரூபத்தில் நிலைத்திருக்கக்கூடிய வசீகரமான மந்திரம் மூலமாக மாயாவை வசம் செய்யக்கூடிய, எப்பொழுதும் நினைவு மூலமாக சக்திசாலியாக இருக்கக்கூடிய சர்வ சக்திவான் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. ஒவ்வொரு எண்ணம் மற்றும் காரியத்தை தந்தைக்கு சமமாக செய்யறதுனால நிரந்தர சகஜ யோகி நிலையின் அனுபவம். சங்கமயுகத்தினுடைய உயர்ந்த ஸ்தானம் தந்தையினுடைய இதய சிம்மாசனம். யார் இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறாங்களோ அவங்க தான் உலக சிம்மாசனத்தின் அதிகாரியாக ஆகிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. மேலும் எப்படி தந்தை பரம் பூஜ்யமாக இருக்கிறாரோ அதே மாதிரி குழந்தைகளும் பூஜைக்குரியவராக ஆகிடுறாங்க. ஏன் அப்படின்னா யார் சமமாக இருக்கிறாங்களோ அவங்க தான் இதயத்தில் நிரம்பிடுறாங்க. அப்படி தந்தைக்கு சமமாக தந்தையை பின்பற்றி நடக்கும் ஆத்மாக்கள் நீங்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. எது தந்தையினுடைய நினைவோ அது குழந்தைகளினுடைய நினைவு. எது தந்தையினுடைய குணமோ அது தந்தை குழந்தைகளினுடைய குணம். எது தந்தையினுடைய காரியமோ அது குழந்தைகளினுடையது என்று அப்படி அனுபவமாகதான் அப்படி பாபா கேட்குறாங்க.
இதைத்தான் தந்தையை பின்பற்றி நடப்பது அப்படின்னு சொல்றது. எந்த எண்ணத்தை உருவாக்கினாலும் மற்றும் காரியம் செய்தாலும் முதல்ல தந்தைக்கு சமமானதா அப்படின்னு சோதனை செய்யுங்க. ஒருவேளை தந்தைக்கு சமமாக இருக்குது அப்படின்னா சகஜ யோகியினுடைய நிலையின் அனுபவம் ஆகும். கடின முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்காது. மேலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தந்தையை எதிரில் கொண்டு வருவதனால சுயநிலையின் ஆதாரத்தினால பரிவர்த்தனை ஆகிடும். உலகத்தின் நிலைமை எவ்வளவுதான் மோசமாக ஆகிக்கொண்டே இருந்தாலும் நீங்கள் எப்பொழுதும் தாமரை மலருக்கு சமமாக தந்தையின் குடைநிழலில் விலகி இருப்பவராக மற்றும் அன்பானவராக இருப்பீங்க. நீங்கள் எப்பொழுதும் குடைநிழலின் கீழ் இருக்கிறீங்கள் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தந்தை சேவாதாரி ஆகி வருகிறார் அப்படின்னா குடைநிழலின் ரூபத்தில் குழந்தைகளுக்கு எப்பொழுதும் சேவை செய்கிறார். தந்தையை நினைவு செஞ்சீங்க மற்றும் துணையின் அனுபவம் செஞ்சீங்க. எந்த ஒரு உடலில் இருக்கும் நபரை துணையாக வைத்து கொள்வதில் நேரம் எடுக்கும். ஆனால் தந்தையோ ஒரு நொடியில் ஆஜராகி விடுவார். அப்படி தூரமாக இருந்த போதிலும் எப்பொழுதும் அருகில் இருக்கும் ஆத்மா என்று அப்படி அனுபவமாகுதா? இப்பொழுது அருகில் இருக்கீங்க அப்படின்னா மூன்று ஸ்தானங்களின் அருகிலும் இருக்கீங்க இல்லையா? எங்கெல்லாம் பிராமண குழந்தைகளின் பாதங்கள் பதிதோ அங்கு ஏதாவது ஆத்மாக்கள் இருப்பாங்க. அதனால் தான் செல்ல வேண்டியதாக இருக்குது இல்லையா? எந்த குழந்தைகள் தந்தையின் நினைவில் இருக்கிறாங்களோ அப்படி நினைவில் இருக்கும் குழந்தைகளுக்கு தந்தை எப்பொழுதும் பிரதிபலன் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. மேலும் எப்பொழுது கொடுத்து கொண்டே இருப்பார்? எப்பொழுதுமே கொடுத்து கொண்டே இருப்பார். ஏன்னா நினைவு மூலமாகத்தான் அனுபவங்களினுடைய அதிகாரம் பிராப்தி ஆகுது. சொற்பொழிவு செய்வது மட்டும்தான் சேவைக்கான சாதனம் அல்ல. அனுபவத்தின் மூலமாகவும் பிரபாவம் செய்ய முடியும். அனுபவத்தினுடைய தலைப்பு அனைவரையும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். சேவை அவசியம் செய்யணும். எப்படி வேண்டுமானாலும் செய்யுங்க. அனைத்து பாடங்களிலும் மதிப்பெண் பெறணும். ஒருவேளை ஏதாவது ஒன்றில் மதிப்பெண் குறைந்து விட்டது அப்படின்னா எப்படி மதிப்புடன் தேர்ச்சி அடைவீங்க? ஆகையினால அனைத்து பாடங்களின் மீதும் கவனம் கொடுங்கிறாங்க பாபா. இரண்டாவதா, முழு கல்பத்தில் சங்கம யுகம்தான் வசந்த காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பொழுதும் மிகவும் நன்றாக மலர்ந்திருக்கும் மனம் நிறைந்த ஆன்மீக ரோஜா மலர் அப்படின்னு தன்னை நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. எப்பொழுது வசந்த காலம் வருதோ அப்போ மலர்களில் அழகான வர்ணம் வந்துடுது, மலர்ந்துடுது, அழகாக இருக்கும். அதே மாதிரி சங்கமயுகமும் முழு கல்பத்தில் வசந்த காலம் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா.
இந்த காலத்தில் ஒவ்வொரு ஆத்மாங்கிற மலர் மலர்ந்ததாக இருக்கும். இந்த காலத்தில் தான் ஒவ்வொரு ஆத்மாங்கிற மலர் மலர்ந்ததாக இருக்கும். அந்த மாதிரி தன்னை எப்பொழுதும் மலர்ந்திருக்கும், அதாவது எப்பொழுதும் ஆன்மீக நினைவில் இருக்கும் ஆன்மீக மலர் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அல்லது சில நேரம் மலரிலிருந்து மொட்டாகவும் ஆகிடுறீங்களா? முதல்ல சின்ன மொட்டாக இருப்பது மூடி இருக்கும், பிறகு மலர்ந்துருது அப்படின்னா அதை மலர்னு சொல்கிறோம். அப்படி எப்பொழுதும் மலர்ந்திருக்கீங்களா அல்லது சில நேரம் மலராக சில நேரம் மொட்டாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. மலர்ந்திருக்கும் மலர் தூரத்திலிருந்தே அனைவரையும் கவர்ந்து இழுக்கும். அந்த மாதிரியான ஆன்மீகத்தன்மை இருக்குதான்னு கேட்குறாங்க. யாரெல்லாம் தொடர்பில் வராங்களோ அவங்கள இந்த ஆன்மீக நறுமணம் கவர்ந்து இழுக்கணும். மலர்ந்திரு மலர்ந்து இருக்கக்கூடிய அந்த மலரைத்தான் மற்றவர்களுக்கு வழங்குவாங்க. பாப்தாதாவின் மேலும் மலர்ந்திருக்கும் மலர்தான் பலியாகிறாங்க. யார் உண்மையான பக்தனாக இருப்பாங்களோ அவங்க ஒரு பொழுதும் தேவதைகள் மேல் அழுகிய பூவை சாத்த மாட்டாங்க. நன்றாக மலர்ந்திருக்கும் மலர்களைத்தான் தேவதைகள் மேல் சாத்துவாங்க. அந்த மாதிரி நீங்கள் மலர்ந்திருக்கும் ஆன்மீக ரோஜா மலர் உங்களை தந்தை மேல் அர்ப்பணம் செய்ய முடியும். நான் பகவானின் தோட்டத்தின் எந்த மலர் அப்படின்னு எப்பொழுதும் நினைவிருக்குதான் கேட்குறாங்க பாபா. மலர்களுக்கு தந்தை அவரே அன்புங்கிற நீர் பாய்ச்சுகிறார். அப்படி நீங்கள் எவ்வளோ அதிர்ஷ்டம் நிறைந்தவங்க. பாப்தாதா எப்பொழுதும் ஒவ்வொரு குழந்தையையும் பார்த்து என்ன நினைக்கிறாங்க? ஒவ்வொரு குழந்தையும் உலகத்தின் எல்லைக்கு உட்பட்ட தேசம் இல்லை, மாநிலத்தின் இல்லை, ஆனால் முழு உலகத்தின் அதிபதி ஆகட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? உலகத்துக்கு அதிபதியாக யார் ஆவாங்க? யார் உலக நன்மை செய்பவராக இருக்கிறாங்களோ அவங்க தான் ஆக முடியும். அப்படின்னா நீங்கள் அனைவரும் யார்? உலகை ராஜ்யம் செய்பவங்களா அல்லது மாநிலத்தின் மேல் ராஜ்யம் செய்கிறவங்களா? யார் உலகின் மேல் ராஜ்யம் செய்பவராக இருப்பாங்களோ அவங்க எப்பொழுதும் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் நிலைச்சிருப்பாங்க. சம்பந்தம், சமஸ்காரம், சுபாவம் அனைத்தும் எல்லைக்கு உட்பட்டதாக, எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். சம்பந்தம், சமஸ்காரம், சுபாவம் அனைத்தும் எல்லைக்கு உட்பட்டதாக இல்லாமல் எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். எல்லைக்கு உட்பட்ட குடும்பத்தில் தன்னுடைய நேரத்தை அதிகமாக கொடுக்குறீங்களா அல்லது எல்லைக்கு அப்பாற்பட்ட குடும்பத்திலா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எல்லைக்கு அப்பாற்பட்ட அதிபதி ஆகணும், மேலும் எல்லை உட்பட்டதில் நேரம் கொடுக்குறீங்க அப்படின்னா என்ன ஆகும்? எல்லைக்கு அப்பாற்பட்ட அதிபதி ஆகிறவங்க அவசியம் எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவையில் ஈடுபட்டு இருப்பாங்க. எல்லைக்கு உட்பட்டவை ஒரு காரண காரணத்துக்கு மட்டும்தான். முழு கவனமும் எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவையில், எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் சென்று சேவை செய்யுங்க. சேவையில் புதிய திருப்பத்தை கொண்டு வாங்க. வெகு காலமாக மனதில் என்ன திட்டம் இருக்குதோ அதை நடைமுறையில் கொண்டு வாங்க. இத்தனை சென்டர்கள் திறக்கணும் அப்படின்னு இந்த வருடத்திற்கான திட்டத்தை உருவாக்குங்க. சேவை கரங்களும் தானாகவே உருவாகிவிடும். அங்கே உள்ள கரங்களை தயார் செய்யுங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. வரதானம்: சுத்த எண்ணத்தின் விரதம் மூலமாக உள் உணர்வை மாற்றம் செய்யக்கூடிய இதய சிம்மாசனதாரி ஆகுக. பாபானுடைய இதய சிம்மாசனதாரியாக ஆகணும் அப்படின்னா சுத்த எண்ணத்தின் விரதம் மூலமாக உள் உணர்வை மாற்றம் செய்யணும்னு சொல்கிறாங்க பாபா. பாப்தாதாவினுடைய இதய சிம்மாசனம் அவ்வளோ தூய்மையானது. அந்த ஆசனத்தில் தூய்மையான ஆத்மாக்கள் தான் எப்பொழுதும் அமர முடியும். யாருடைய எண்ணத்திலாவது கூட தூய்மையின்மை, மரியாதைக்கு புறம்பானவை வந்துடுது அப்படின்னா அவங்க சிம்மாசனதாரிக்கு பதிலாக இறங்கும் கலையில் கீழே வந்துடுறாங்க. ஆகையினால முதல்ல சுத்த எண்ணத்தினுடைய விரதம் மூலமாக தன்னுடைய உள் உணர்வை மாற்றம் செய்யுங்க. உள் உணர்வை மாற்றுறதுனால எதிர்கால வாழ்க்கை அப்படிங்கிற படைப்பு மாறிடுது. உள் உணர்வு மூலமாக எதிர்கால வாழ்க்கை அப்படிங்கிற படைப்பு மாறிடுதுன்னு சொல்கிறாங்க பாபா. சுத்த எண்ணம் மற்றும் திட எண்ணத்தின் விரதத்தின் பிரத்யக்ஷ பலன் நிரந்தரமாக பாப்தாதாவின் இதய சிம்மாசனத்தில் இருப்பது. ஸ்லோகன்: எங்கு அனைத்து சக்திகளும் உடன் இருக்குதோ அங்கு அவசியம் தடையற்ற வெற்றி இருக்கவே இருக்குது. எங்கு அனைத்து சக்திகளும் உடன் இருக்குதோ அங்கு அவசியம் தடையற்ற வெற்றி இருக்கவே இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.